வயலில் இடிதாக்கி பலியானவர்களுக்கு அரசு நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என்று சீமான் பேட்டி. சென்னை விமான நிலையத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: வயலில் இடிமின்னல் தாக்கி 5 பேர் இறந்தது பெரிய விபத்து. இந்த மக்களை அரசு கவனத்தில் எடுத்துக் கொள்கிறதா என்று பாருங்கள். உழைக்கும் மக்கள், வறுமையில் வாடும் மக்கள், சிற்றூர்களில் வாழும் பொருளாதாரத்தில் மேம்படாத மக்கள் எதிர்பாராத விபத்து பேரிடர்தான். கள்ளச்சாராயம் குடித்து இறந்தார்கள். பிரபல நடிகரை பார்க்க சென்று நெரிசலில் இறந்தவர்களுக்கு அரசு ரூபாய் 10 லட்சம் அறிவித்தது. நடிகர் விஜய் ரூபாய் 20 லட்சம் அறிவித்தார். இடி தாக்கி இறந்தவர்களுக்கு நிதி தந்து ஆறுதலாக இருக்க யாரும் இல்லை. கரூர் மற்றும் தூத்துக்குடியில் இறந்தவர்களை எல்லோரும் சென்று பார்த்தார்கள். அரசு கவனம் செலுத்தி பாதிக்கப்பட்டவர்கள் மீண்டு வருவதற்கான ஊக்கத்தொகையை தர வேண்டும். ஏற்கனவே திட்டமிட்ட பயணங்கள் இருக்கிறது. அது முடிந்த பின்னரே நேரில் சென்று பார்ப்பேன். ஆணவ கொலையை தடுக்க சட்டம் கொண்டு வந்தால் ஒரு சில சமூகத்தினர் ஓட்டு போட மாட்டார்கள் என்பதால் தேர்தல் வரை கொண்டு வரப்படும் என கூறிவிட்டு தேர்தலுக்கு பின் பார்க்கலாம். கடும் சட்டங்களை கொண்டு வந்தால்தான் அதை ஒழிக்க முடியும். சாதிகளை ஒழிப்போம் என்று 60 ஆண்டுகளாக கூறி அது ஒழிந்த பாடில்லை. இது ஒரு சமூக அழுக்கு. இவ்வாறு அவர் கூறினார்.
இவ்வளோ ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. ஆனால் இப்படி எதிர்பாராமல் இந்த இடி தாக்கி இறந்து போன அந்த குடும்பங்களுக்கு ஒரு இழப்பீட்டு தொகை கொடுத்து ஆறுதலாக நிற்க ஒருத்தரும் இல்லை. சாராயம் குடி செத்தா போய் எல்லாரும் பார்க்குறாங்க, இங்கே போய் செத்தா எல்லாரும் பார்க்குறாங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் செத்ததுக்கு எத்தனை பேர் பார்த்தாங்க?
அந்த ஆணவ படுகொலை
அரசுக்கு இதன் மூலமாக என்னென்னா, அதை கவனத்தில் எடுத்து பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு அதிலிருந்து மீண்டு வருவதற்கான அளவுக்கு ஒரு ஊக்கத்தொகையை கொடுத்து அவங்கள பாதுகாக்கணும். இது ஒரு பேரிடர் இது.
நீங்க நேர்ல போய் சந்திக்க வாய்ப்பு இருக்கா சார்?
நான் போவேன். இப்போ எனக்கு வேறு திட்டம், இப்போ ஏற்கனவே திட்டமிட்டாச்சு இல்லையா, இதை நீக்க முடியாது. நாளைக்கு முழுக்க சேலத்தில் இருக்கணும், அதுக்கு தான் போகிறேன். இப்போ நான் அதுக்கப்புறம் போய் பார்ப்பேன். வேறு என்னது
இந்த ஆணவ படுகொலை தடுக்கிறதுக்கு சட்டம் கொண்டு வரப்படும்னு சிஎம் சொல்லியிருக்காங்க சட்டமன்றத்தில். தொடர்ந்து கொண்டு வரப்படும்னே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கான நிரந்தர சட்டம் எப்பதான் கிடைக்கும்?
கொண்டு வரப்படும். கொண்டு வந்தால் ஒரு குறிப்பிட்ட சமூகம் தவிர மீதி எல்லாம் வாக்கு செலுத்தாது. அப்போ அதனால் கொண்டு வரப்படும்னு சொல்லிகிட்டே இருந்துட்டு தேர்தலுக்கு அப்புறம் பார்க்க வேண்டியது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? தேர்தல் வரும்போது இதெல்லாம் ஒரு கடும் சட்டங்களின் மூலம்தான் இதை ஒழிக்க முடியும். நீண்ட காலமாக சாதியை ஒழிக்கிறோம், சமூகத்தில் சமத்துவம் கொண்டு வரோம், சகோதரத்துவம் கொண்டு வரோம்னு சொல்லி 60 ஆண்டுகளாக ஆண்டு அது மேலும் மேலும் பெருகி கொண்டே போகுது. அது ஒன்றும் குறைஞ்ச பாடு இல்லை. இது ஒரு சமூக அழுக்கு, அதை எல்லாரும் சேர்ந்து தான் துடைக்கணும். அது பார்ப்போம், கொண்டு வர்றாங்களா இல்லையான்னு பார்ப்போம். நன்றி.
நன்றி.
போலாம்.